விஜயாவை டாக்டர் பட்டம் வாங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா விஜயா கிட்ட உண்மை கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு வன்மம் மட்டும்தான் இருக்குது. அவங்க உண்மையிலே டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா வாங்கலாம். ஆனா இவங்க முழுக்க முழுக்க ஒரு பொய்யா ஒரு புனைவா நிறைய கதை சொல்லி நிறைய பேரை ஏமாத்தி அந்த டாக்டர் பட்டத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனாலதான் நம்மளும் சொல்றோம், அவங்களுக்கு அந்த டாக்டர் பட்டம் கிடைக்கக்கூடாது. இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னா, விஜயாவை இன்டர்வியூ எடுக்கிறதுக்குலாம் ஆள் வந்திருப்பாங்க. அப்போ விஜயாவை நல்லா புகழ்ந்து பேசுவாங்க. அதே நேரம் யாரு டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்களோ அந்த அம்மாவும் அதே இடத்துக்கு வர, அப்போது அவங்க வந்து ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்போ என்ன பிளட் டொனேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, சூப்பர்மா, உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. மீனாவும் அதே இடத்துல அங்கே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ஆளாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க நம்ம விஜயா, இவன் தான் என்னோட மூத்த பையன் மனோஜ், அவன் என்னோட இளைய பையன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆளாக இன்ட்ரோ பண்ணுவாங்க. அண்ட் முத்த மட்டும் இன்ட்ரோ பண்றதுக்கு யோசிப்பாங்க. அப்ப அந்த அம்மாவே கேட்பாங்க, உங்களோட ரெண்டாவது பையன் எங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உடனே முத்து இருந்துகிட்டு நான் தான் அந்த ரெண்டாவது பையன் அப்படின்னு சொல்லி கையை தூக்குவாரு. இவங்க என்னோட ஒய்ஃப் மீனா, இவங்க வந்து பூக்கடை வச்சிருக்காங்க, நான் கார் டிரைவரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சொல்லுவாங்க. அப்ப அந்த அம்மா கேட்பாங்க, ஏமா உங்க அப்பா தானே ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் ஷாக்கா இருக்கும். என்னடா இது, இதை எப்ப விஜயா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. பட் ஒண்ணு விடாம சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. இது ஏன் சொன்னாங்க, எதற்கு சொன்னாங்க அப்படின்றது இப்ப வரைக்கும் இவங்க யாருக்குமே தெரியாது. ஆனா சீக்கிரமே தெரிய வரப்போகுது. அண்ட் அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா, நான் இவ்வளவு தூரத்துக்கு நன்மை செய்யறேன் அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட கணவர் தான். என்னோட கணவர் இல்லை அப்படின்னா என்னால எதுவுமே செஞ்சிருக்க முடியாது. எனக்கு முழு சப்போர்ட்டுங்க. நான் வந்து என்னெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ அதுக்கு வந்து அவர் முழு சப்போர்ட் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம நான் இப்படி ஒரு விஷயத்தை நடக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அதை அவர் செஞ்சு காட்டுவாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா முத்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்னங்க வழக்கத்துக்கு மாற அத்தை மாமாவை புகழ்ந்து தள்ளுறாங்களே, சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே சந்தேகம் தான் மீனா எனக்கு இருக்குது. எங்க அம்மா யாரையும் இப்படியெல்லாம் புகழ மாட்டாங்க, ஆனா இவங்க இவ்வளவு தூரத்துக்கு புகழ்றாங்க அப்படின்னா எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. ஆனா இவங்க யோசிக்கிறதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜயாவோட டாக்டர் பட்டம் தான். அண்ட் அடுத்த கட்டமா இது எதையாவது தெரிஞ்சுக்கணும் மீனா, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அது என்னன்னாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட சொல்ல, மீனாவும் ஆமாங்க கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப முத்து மீனா சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்வதி ஆண்டிட்ட போய் கேட்கலாம், ஏன்னா இப்போதைக்கு ஓட்ட வாயின்னு அவங்க மட்டும்தான், ஏதாவது ரெண்டு விஷயத்த நம்ம போட்டோம் அப்படின்னா உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வேகமா போறாரு, கிச்சனுக்கு போறாரு. அப்ப பார்வதி நின்றுகிட்டு இருக்காங்க. ஆண்டி கொஞ்சம் தண்ணி கொடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி தண்ணி வாங்கி குடிக்கும் போதே எங்க அம்மா எதுக்கு இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அவங்க பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. ஓ, உங்க அம்மா டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கு தான் இவ்வளவு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றது உனக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு ஒரு வார்த்தை தாங்க சொன்னாங்க. முத்து பிடிச்சிட்டாரு. எங்க டாக்டர் பட்டமா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாரு. பார்வதி கேட்கிறாங்க, அப்போ உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆண்டி என்ன ஆண்டி டாக்டர் பட்டம், தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்க, அப்புறம் என்ன, எல்லாத்தையும் போட்டு உடைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான். பார்வதியும் ஒன்று விடாமல் சொல்லிடுறாங்க, இதுக்கு தான்ப்பா அவ இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்துவுக்கு புரிஞ்சு போச்சு. அண்ட் இந்த சீனெல்லாம் முடிஞ்சோடனையும் நேரம் முத்து மீனாவை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் மீனா இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்களே, இதுக்கு நடிக்கிறதுக்கு பதில் உண்மையாகவே இருந்துட்டா என்ன, அவங்களுக்கு வந்து நம்மளே கொடுத்துருவோமே அவங்க டாக்டர் பட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ட் மீனாவும் எங்க பரவாயில்லங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காகவாவது அவங்க வந்து இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இப்படியாவது நடிச்சுக்கிட்டு இருக்கட்டுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. ஆனாலும் முத்துவுக்கு வந்து இதுல உடன்பாடே இல்லை அவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல. அப்போ முத்து மீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை மீனா, இவங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கக்கூடாது, நம்ம கிடைக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா கிட்ட சொல்ல, மீனா இருந்துகிட்டு எதுக்குங்க நமக்கு இந்த வேண்டாத வேலை, அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, இல்லை மீனா அப்படிலாம் இருக்க முடியாது, ஏன்னா இவங்க வந்து உண்மையா வாங்கலை, அப்போ இவங்களுக்கு அது கிடைக்கக்கூடாது, அது கிடைக்கிறதும் சரியா இருக்காது. ஒவ்வொருத்தவங்க டாக்டர் பட்டத்துக்காக எவ்வளோ ரிசர்ச் பண்றாங்க, எவ்வளோ ஆராய்ச்சி பண்றாங்க, உண்மையிலே நல்ல விஷயங்கள் செய்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனா இவங்க ஃப்ராடு பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம பேசாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளும் குற்றவாளி தான் மீனா, நம்ம ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு என்னங்க பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்க எப்படி வீடியோ வச்சு அந்த டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்களோ அதே மாதிரி அதே வீடியோ வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அவங்களோட கனவை சிதைக்க போகிறேன், அவங்க நினைக்கிற விஷயத்த நடக்க விடாமல் தடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அப்போது மீனா கேட்குறாங்க, எப்படிங்க how is possible அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஆமாம் மீனா இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணி ஆன் பண்ணிட்டு போய் விஜயா கிட்ட பேசுறாரு. எதற்கு மீனா பத்தி இந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது A to Z எல்லாத்தையும் பொளந்து தள்ளிடுறாங்க. அது போக எனக்கு மீனாவோட ஃபேமிலியை சுத்தமாகவே பிடிக்காது, இருந்தாலும் வேற வழியே இல்லாமல் அவளை ஓன் தலையில கட்டி வச்சிட்டாங்க, என்கிட்ட வந்து கேட்க போய் தானே நான் ஒத்துக்கிட்டேன், இல்லை அப்படின்னா நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன்ல, ஸோ அதனால அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சதால எனக்கு தான் முக்கிய பங்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ஒன்னின் பின் ஒன்னா எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டாரு நம்ம முத்து. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீனா போய் பேச சொல்கிறாரு, நீ போய் இப்போ பேசு மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனாவும் போய் அத்தை அப்படின்னு சொல்லி பேச உடனே மீனா பார்த்தோன்னே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கத்துக்கு மாதிரி எப்படி கத்துவாங்களோ அந்த மாதிரி தான் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போட்டு கொடுத்துட்டியா, உனக்கு திமிரு, உனக்கு என்ன அகம்பாவமா ஆங்காரமா அப்படின்னு சொல்லி எப்பயும் பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வாங்கிட்டு நிற்கிறாங்க. முத்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டாரு. ஸோ முத்து இப்போ மறுபடியும், ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஒரு வீடியோ கிடைச்சிருச்சு, இப்போ இது ரெண்டாவது வீடியோ. ஆனாலும் அது முத்து வந்து விடலை, இதை விட இன்னும் பெருசாக ஆதாரமாக வேணும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பிச்சைக்கார வேஷம் போட்டு வேற யாரோ போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா முத்துவே பிச்சைக்கார வேஷம் போட்டு விஜயாவை பார்க்கறதுக்காக போயிட்டாரு. விஜயா கிட்ட தட்சணை கேட்கிறாரு, அதாவது காசு கேட்கிறாரு, அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு கேட்க விஜயா கடுப்பாகி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. முத்து வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு விடாம. அவங்க வந்து மீண்டும் மீண்டும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் கீழே கேப்சர் பண்ணுறாங்க மீனா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு எதிரான பயங்கர ஆதாரங்கள்லாம் கிடைச்சிருச்சு. ஸோ இந்த ஆதாரங்கள் போதும் விஜயா யார் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு. சீக்கிரமே விஜயா எதற்காக இந்த விஷயங்கள் பண்ணாங்க, விஜயா பண்ணதுக்கு பின்னாடி இருந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றது கூடிய சீக்கிரமே தெரிய வரப்போகுது. ஸோ உண்மையை சொல்லணும் அப்படின்னா விஜயாவோட முகத்திரை ரொம்ப சீக்கிரமாக கிளிய போகுதுங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்த விஷயங்கள், அவங்க பண்ண சேட்டைகள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இவங்க எவ்வளோ கேவலமானவங்க விஜயா அப்படின்ற விஷயம் தெரிய வரப்போகுது. அண்ட் இப்போ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா பற்றின விஷயங்களை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் கௌரவ டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கு விஜயா தகுதியான ஆளு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசிக்கிட்டு இருப்பாங்க பார்வதி வீட்டில் வச்சு. நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், நான் வந்து சும்மா ஒரு இன்வைட் பண்ணியிருந்தீங்கன்னு வந்தேன், ஆனால் அங்கே இவ்வளோ பெரிய கேம்ப் ரெடி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியலை அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பேச, இல்லைங்க உதவின்றது என்னோட ரத்தத்திலேயே பிறந்தது, அதனால நான் இந்த டைமில் தான் உதவி செய்வேன், அந்த டைமில் தான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி கிடையாது. எனக்கு எப்போல்லாம் தோணுதோ நான் அப்போல்லாம் உதவி செய்வேன். உதவி செய்கிறது வந்து எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி, எனக்கு எப்பயுமே உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதா என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல அந்த அம்மாவும் அதை நம்பி பேனு உட்காந்துருக்காங்க. அண்ட் அடுத்த சில நொடிகளில் பார்த்தீங்கன்னா முத்து வராரு. ஆண்டி வணக்கம் அப்படின்னு சொல்லி பார்வதிட்ட சொல்லி அப்புறம் மீனாவுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அண்ட் நம்ம ஆண்டி விஜயாவுக்கும் ஒரு கும்பிட போட்டுட்டு அந்த டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அம்மா கிட்ட நாங்கள் ஒரு வீடியோ காட்டுறோம், நீங்கள் அவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்கள் காட்டுற வீடியோவை கொஞ்சம் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வீடியோ காட்டுறாங்க. விஜயாவோட அக்கிரமம் அட்டகாசம் எல்லாமே அதில் தெரிய வந்துருச்சு. ஸோ விஜயா யார், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க உண்மையான குணம் என்ன அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சம் போட்டு நம்ம முத்து காமிச்சிட்டாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு செம்ம ஷாக்கு அண்ட் செம்ம கோவம். நான் இவ்வளோ தூரம் சேர்த்து வச்ச கஷ்டத்தை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக நொறுக்கிட்டானே அப்படின்னு சொல்லி முத்து மேலே பயங்கர கோவம். முத்து மேலே பயங்கர கோவம் அப்படின்னா மீனா மேலே சொல்லவே வேணாம். ஸோ மீனா மேலே அதை விட பயங்கர கோவம். இவன் வந்து இப்படி பண்ணிட்டாலே இவ்வளோனா நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அண்ட் முத்து சொல்லிட்டாரு, ஸோ வரேன் ஆண்டி, டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறதுலேருந்து அவாய்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் டாக்டர் பட்டமும் ஆக முடியாது, விஜயா நினச்ச விஷயத்தையும் எதையும் செய்ய முடியாது, நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த காட்சிகள் விஜயா வந்து அடுத்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ரோகிணி கூட சேர்ந்து பல சதித்திட்டங்கள் நம்ம மீனாவுக்கு எதிராக போட போகிறாங்க. ஏன்னா மீனாவை நம்ம இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் கெடுதல். ஸோ மீனாவை சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னா ரோஹிணியை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. Thank you for வாட்சிங்.